Hi friends, welcome to A S home. Today கிட்ஸ்க்கு ரொம்பவே ஃபேவரட்டான நேந்திரம்பழ சிப்ஸ் எப்படி போடலான்னு பார்த்துடலாம். எப்போதுமே மரவள்ளி கிழங்குல மட்டுமே சிப்ஸ் போடுறேன்னா இந்த டைம் இந்த பனானா வச்சு சூப்பராக ஒரு சிப்ஸ் ரெடி பண்ணிட்டேங்க. நேந்திரம் வாழை மேக்ஸிமம் எங்கள் ஊர் சைடு கிடைக்காது. அப்படி கிடைக்கும்போது மிஸ் பண்ணாமல் இதை ட்ரை பண்ணிடணும் அப்படின்னு பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக இந்த சிப்ஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. நேந்திர வாழை நல்லா காயாக இருக்கும் போதே எடுத்து இந்த மாதிரி உளிச்சு எடுத்துக்கணும். தோல் லைட்டாக மஞ்சள் நிறம் வந்திருக்கு, ஆனால் உள்ள காய் ரொம்பவே கெட்டியாக தான் இருக்குது. நான் இந்த வீடியோவில் கட் பண்ணி உளிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அதுலேயே தெரிஞ்சிருக்கும் இது எந்த அளவுக்கு காயாக இருக்குன்னு. இந்த காய் எல்லாத்தையுமே இதே மாதிரி ஒரே டைமில் உளிச்சு வைக்காமல் ஒரு ரெண்டு ரெண்டு காயாக உளிச்சு எடுத்து நல்லா எண்ணெய் காஞ்சி வந்த பிறகு இதை அப்படியே எண்ணெய்க்குள்ளே சீவி விடணும். பாருங்கள், காய் எந்த அளவுக்கு கெட்டியாக நல்லா உளிச்சு வந்திருக்குன்னு. ஆல்ரெடி நான் ஒரு 2 பேட்ச் போட்டு எடுத்துட்டேன். ஸோ எண்ணெய் நல்லாவே காஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த எண்ணெய்க்குள்ளேயே இந்த காயை அப்படியே சீவி விட்டுடலாம். ஒரு டைம் நீங்கள் ஒரு காய் இல்லைன்னா 2 காய், அதுக்கு மேலே சீவி விட முடியாதுங்க. நல்லா பெரிய காயாக இருந்தால் ஒரு காய் மட்டுமே சீவி விடுங்க, ரொம்ப சீக்கிரத்திலேயே வெந்து வந்துடும். இதை சீவி முடித்த கையோட நம்ம ஒரு கப்பில் தேவையான அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் உப்பு எடுத்து தண்ணி மிக்ஸ் பண்ணி இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வீடியோவில் நான் இப்போ ஒரு காய் மட்டும்தான் சீவி விட்டுருக்கிறேன். அதுவே உங்களுக்கு கடாய் ஃபுல்லாக வந்துருச்சு. இப்போ தண்ணியில் மிக்ஸ் பண்ண மஞ்சள் தூள் உப்பு அந்த வாட்டரையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். ஒரு 2லேருந்து 3 பேட்ச் ஒன்ஸ் திரும்ப திரும்ப நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணி வைக்கும்போது அது வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணேன். ஃபஸ்ட் பேட்சுக்கு மட்டும் கொஞ்சம் அதிகமான மஞ்சள் தூள் உப்பு தண்ணியை உள்ளே விடலாம். அதுக்கு அடுத்த பேட்சில் இருந்து அந்த மஞ்சள் தூள் ப்ளஸ் உப்பு ஆட் பண்ண தண்ணி இந்த ஆயிலில் மிக்ஸ் ஆகிருக்கும்.
இப்படி தான் தெரியும். சட்டிலே தெரியுது.
ஸோ இப்போ நான் காட்டின அளவு மட்டும் ஆட் பண்ணால் போதும்.
எல்லாத்தையும் பிச்சு போடுவா.
அதுக்கே சிப்ஸ் நல்லா எல்லோவாகவும் நல்லா சால்ட் ஆட் ஆகியும் வந்திருக்கும். நம்ம ஃபஸ்ட் பேட்ச்க்கு எந்த அளவுக்கு ஆட் பண்ணுமோ அதே அளவு எல்லா பேட்ச்லேயும் ஆட் பண்ணால் உங்களுக்கு சிப்ஸில் உப்பு ரொம்ப அதிகமாயிரும். அதனால தான் ரொம்ப குறைஞ்ச அளவு நம்ம ஆட் பண்ணுறோம். மீதி இருக்கிற எல்லா வாழைக்காயும் அதே மாதிரி ஒரு ஒரு பேட்சாக போட்டு எடுத்துக்கலாம். இந்த சிப்ஸ் பொரிச்சு எடுக்கும்போது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே எடுக்கும். அந்த டைமில் நீங்கள் டிஷ்ஷோ இல்லைன்னா ஏதாவது ஒயிட் ஷீட் போட்டு அது மேலே இந்த சிப்ஸ் எல்லாமே கொட்டிடுங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுட்டு எண்ணெய் நல்லாவே ஃபில்டர் ஆனதுக்கப்புறம் ஒரு சில்வர் கண்டெய்னரில் இது எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த வீடியோவுடைய எண்டில் நான் எந்த அளவுக்கு ஆயில் அதிகமாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் காட்டுறேன். இந்த மாதிரி சிப்ஸ் செய்யும் போது சப்போஸ் ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நல்லா டீப் ஃப்ரை ஆகாத மாதிரி இருந்தால் அந்த பேட்சை திரும்பவும் இன்னொரு டைம் ஆயிலில் போட்டு எடுக்கும்போது ரொம்பவே சூப்பராகவும் கிறிஸ்பியாகவும் கிடச்சிரும். இப்போ இந்த பிளேட்டில் கொட்டி இருக்கிறதுல ஒரு சைடு இருக்கிறது கொஞ்சம் ஆயிலாகவும் இன்னொரு சைடு நார்மலாக ஆயில் ஃபில்டராகவும் இருக்குது. அந்த மாதிரி ஆயிலோடு இருக்கிறத நான் நெக்ஸ்ட் பேட்சாக போட்டு எடுக்கும்போது கலர் கொஞ்சம் டார்க் எல்லோவாக ஆனாலும் ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக வந்திருக்கு. அதையும் நான் எண்டில் காட்டுறேன். பாருங்கள், இப்போ சிப்ஸ் எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். நான் இந்த வீடியோவில் 2 கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஆரஞ்சு மிக்ஸ்டு எல்லோவாக இருக்கிற சிப்ஸ் செகண்ட் டைம் போட்டு ஃப்ரை பண்ணதான். ஆனால் ரொம்பவே கிறிஸ்பியாகவும் சூப்பராகவும் இருந்தது. கலர் மட்டும்தான் சேஞ்ச் ஆகியிருந்தது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணியிருக்க எல்லா சிப்ஸையும் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. நேந்திரம் வாழை கிடைக்கும் போது ரொம்பவே சூப்பரான சிம்பிளான இந்த சிப்ஸை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சவங்க வீடியோக்கார லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you. Thanks for வாட்சிங்.